So why does a loving father allow deceivers to come into the midst of God's people?
அப்படியானால் ஏன் அன்பான தகப்பனாக இருக்கக்கூடிய நம்முடைய தேவன் தம்முடைய பிள்ளைகள் மத்தியிலே வஞ்சிக்கக்கூடியவர்கள் வரும்படியாக அனுமதிக்கிறார்?
The devil is pictured in the Bible like a lion and like a snake.
வேதத்திலே பிசாசுக்கு பிசாசை ஒரு சிங்கத்துக்கு ஒப்பாகவும் ஒரு பாம்புக்கு ஒப்பாகவும் அஹ், சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
And a, a lion speaks about strength and power.
சிங்கம் என்று பார்க்கும் பொழுது அதற்கு இருக்கக்கூடிய பலன், சக்தி.
And that is one way he troubles the church with persecution.
ஆகவே சபையை உபத்திரவத்தின் மூலமாக உபத்திரவத்தின் மூலமாக கஷ்டப்படுத்துவது அதற்கு ஒப்பாக இருக்கிறது.
But in the history of Christianity,
கிறிஸ்தவ சரித்திரத்திலே
persecution has never destroyed the church.
உபத்திரவம் ஒரு காலம் சபையை அழிக்க முடியவில்லை.
In the first three hundred years of Christianity, God allowed tremendous persecution of Christians.
கிறிஸ்தவத்தின் ஆரம்ப முன்னூறு ஆண்டு முன்னூறு ஆண்டு காலத்திலே எவ்வளவோ உபத்திரவங்கள், கொடிய உபத்திரவங்களை தேவன் சபைக்கு அனுமதித்தார்.
And wherever there was persecution, there was a pure church.
எங்கெல்லாம் உபத்திரவம் உண்டானதோ அங்கெல்லாம் ஒரு தூய்மையான சபை உண்டானது.
Wherever there is, you know, if a person becomes a Christian in a country where there's tremendous hatred for Christians,
கிறிஸ்தவர்களை அதிகமாய் பகைக்கக்கூடிய ஒரு நாட்டிலே கிறிஸ்தவர்கள் இருக்கும் பொழுது,
like a communist country or a Muslim country,
ஒரு கம்யூனிஸ்ட நாடாக இருக்கலாம் அல்லது முஸ்லீம் நாடாக இருக்கலாம்,
where you become a Christian and they may kill you,
அங்கே நீங்கள் ஒரு கிறிஸ்தவராய் மாறினால் உங்களை கொலை செய்து விடுவார்கள்.
you can be sure that such Christians are very strong Christians.
அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள் வலிமையான கிறிஸ்தவர்கள் என்பதை நீங்கள் நிச்சயப்படுத்திக் கொள்ளலாம்.
A Christian who's really converted in such countries, such people, when they come together, it will be a very strong church.
அப்படிப்பட்ட நாடுகளிலே மக்கள் மனம் திரும்பி கிறிஸ்தவர்களாய் மாறும் பொழுது, அதுவும் அப்படிப்பட்டவர்கள் ஒன்றாக கூடும் பொழுது அது ஒரு வல்லமையான ஒரு ஐக்கியமாக இருக்க முடியும்.
But in India, generally speaking, we have no persecution, particularly in South India.
பொதுவாக நான் பேசப்போனால் அதிலும் குறிப்பாக தென்னிந்தியாவிலே அதிகமான உபத்திரவங்கள் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக வருவதில்லை.
And so, it doesn't really cost us much to be a Christian or to come to a meeting.
ஆகவே இப்படி போன்ற ஒரு கூட்டத்துக்கு வருவதற்காகவோ அல்லது கிறிஸ்தவனாய் மாறுவதற்காகவோ அதிக விலைக்கிரயம் ஒன்றும் செலுத்த தேவையில்லாத ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
We can't say the devil comes like a lion in Tamil Nadu.
தமிழ்நாட்டிலே பிசாசு சிங்கத்தை போல வருகிறான் என்று நாம் சொல்ல முடியாது.
Because where do you hear of Christians being killed or persecuted in Tamil Nadu for standing up for Jesus Christ?
இயேசு கிறிஸ்துவுக்காக நிற்பது நிமித்தமாக தமிழ்நாட்டில் எங்கே யாரோ மடிந்து விட்டார்கள், கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்று கேள்விப்படுகிறீர்கள்? இல்லை.
That is happening maybe in China today.
இன்றைக்கு சீனா தேசத்திலே ஒரு வழி நடந்து கொண்டிருக்கிறது.
So there are some strong Christians there.
ஆகவே அங்கே சில வலிமையான கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள்.
So Satan has come into Tamil Nadu not as a lion,
ஆகவே தமிழ்நாட்டுக்குள்ளாக சாத்தான் சிங்கத்தை போல வரவில்லை.
because the church will become strong here.
ஏனென்றால் அப்படியானால் சபையானது இங்கே வலிமையான சபையாய் மாறிவிடும்.
And his aim is to weaken the church.
அவனுடைய குறிக்கோள் எப்படியாவது சபையை பலவீனப்படுத்த வேண்டும்.
And he has seen through the years that coming like a lion never weakens the church.
ஆகவே சிங்கத்தைப் போல வருவது இனியும் சபையை பல பலவீனப்படுத்தாது என்பதை அவன் கடந்த அனுபவத்தில் அறிந்திருக்கிறான்.
We may think, oh, we're so lucky that we don't have any persecution in Tamil Nadu.
தமிழ்நாட்டில் உபத்திரமே இல்லை கிறிஸ்தவர்களுக்கு, ஆகவே நாங்கள் எல்லாரும் பாக்கியசாலிகள் என்று ஒருவேளை நாம் எண்ணலாம்.
But that's why we have such poor quality Christians.
ஆகவே தான் நமக்கு மிகவும் தரம் குறைந்த கிறிஸ்தவங்கள் இருக்கிறது.
And that's why we have so many preachers in Tamil Nadu, Andhra, Kerala, who are only interested in making money.
ஆகவே தான் பணம் சம்பாதிப்பதையே குறிக்கோளாய் கொண்டிருக்கக்கூடிய அநேக பிரசங்கியார்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா இவ்வித மாநிலங்களிலே எழும்பியிருக்கிறார்கள்.
You won't find one preacher like that in the house churches in China.
சீனா தேசத்தில் இருக்கக்கூடிய வீட்டு சபைகள் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்தல சபைகளிலே இப்படிப்பட்ட பிரசங்கியார் ஒருவரை கூட பார்ப்பது அரிது.
They don't preach to collect money there.
அங்கே பணம் சம்பாதிப்பதற்காக யாரும் பிரசங்கிப்பதில்லை.
So you see, that's the advantage of persecution.
இதுதான் உபத்திரவத்தினுடைய ஒரு ஆதாயம்.
But here, the devil comes like a snake
ஆனால் இங்கே பிசாசு ஒரு சர்ப்பத்தை போல, பாம்பை போல வருகிறான்.
with, with deception.
வஞ்சனை மூலமாக
And through deception, he corrupts Christians and leads people astray.
வஞ்சனையின் மூலமாக கிறிஸ்தவர்களை கெடுத்து அவர்களை வழிதவறி செல்ல அவன் முயற்சிக்கிறான்.
Why does God allow that?
ஏன் தேவன் இதை அனுமதிக்கிறார்?
Because that is how his children can have discernment and sharpen their senses.
இப்படித்தான் தம்முடைய பிள்ளைகள் கூர்மையான பகுத்தறிவுடையவர்களாகவும் தங்களுடைய பகுத்தறியக்கூடிய திறமைகளை அவர்கள் இன்னுமாய் செவைப்படுத்த முடியும்.
See a few verses. First of all, in Second Thessalonians chapter two.
ஒரு சில வசனங்களை நாம் பார்ப்போம். முதலாவதாக ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம்,
This is something that's going to happen in the days just before the arrival of the Antichrist.
அந்தி கிறிஸ்து வருவதற்கு சற்று முன்பாக நிகழக்கூடிய சம்பவங்கள்.
He's speaking about, verse one, about the coming of our Lord Jesus and our gathering together to him.
ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையை பற்றியும் நாம் அவரிடத்திலே சேர்க்கப்படுவதையும் குறித்து அவர் சொல்லியிருக்கிறார்.
And in verse three, it speaks about the Antichrist as the son, man of lawlessness and the son of destruction.
பிறகு மூன்றாம் வசனத்திலே மோசம் போக்க மோசம் போக்குவரானிய கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் என்று நாம் வாசிக்கிறோம்.
And Satan is going to work along with him, we read in verse nine, with power and signs and false wonders.
ஒன்பதாம் வசனத்திலே அக்கிரமக்காரனுடைய வருகை சாத்தானுடைய செயலுடைய சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொல்ல பொய்யான அற்புதங்களோடும் இருக்கும் என்று வாசிக்கிறோம்.
With all the deception of wickedness for those who perish because they did not receive the love of the truth so as to be saved.
கெட்டு போகிறவர்களுக்குள்ளே அநீதினால் உண்டாகும் சகலவித வஞ்சகத்தோடும் இருக்கும். ரட்சிக்கப்படத்தக்கதாய் சத்தியத்தின் மேல் உள்ள அன்பை அவர்கள் அங்கீகாம அங்கீகரியாமல் போனபடியால் அப்படி நடக்கும்.
And now see the reason.
இப்பொழுது காரணத்தை பாருங்கள்.
For this reason, verse eleven, God himself will send a deceiving influence so that people believe what is false.
ஆகவே இங்கே நாம் வாசிக்கிறோம், அநீதியிலே பிரியப்படுகிறவர்கள் யாவரும் ஆக்கினைக்குள்ளாக்கப்படும்படிக்கு அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்கு அனுப்புவார்.
Just think of that statement for a moment.
சற்று கொஞ்ச நேரம் இந்த வாசகத்தை எண்ணி பாருங்கள்.
Will a father allow his children to believe what is false?
பொய்யானதை நம்பும்படிக்கு ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளையை அனுமதிப்பாரா?
How many of you fathers and mothers will allow your children to believe what is false?
பொய்யான காரியங்களை நம்பும்படிக்கு தகப்பன் தாயா இருக்கக்கூடிய நீங்கள் எத்தனை பேர் உங்கள் பிள்ளைகளை அனுமதிப்பீர்கள்?
Will you allow a deceiving influence to come to your children so that they get deceived and believe a lie?
உங்களுடைய பிள்ளைகள் வஞ்சிக்கப்பட்டு சத்தியத்தை அவர்கள் விசுவாசிக்கத்தக்கதாக எத்தனை பேர் வஞ்சனையினுடைய செல்வாக்குக்கு தாக்கத்துக்கு இடம் கொடுப்பீர்கள்? உங்கள் பிள்ளைகளை அனுமதிப்பீர்கள்?
Why does God do it?
ஆனாலும் ஏன் தேவன் அப்படி செய்கிறார்?
Because God is trying to find out who really wants him for himself.
யாரெல்லாம் உண்மையாலுமே தனக்கு சொந்தமானவர்கள் என்பதை தேவன் கண்டுபிடிக்கும்படியாக அப்படி செய்கிறார்.
Not who want him because they want some blessing.
ஏதோ ஒரு ஆசீர்வாதம் தங்களுக்கு வேண்டும் என்கிறபடினாலே ஆண்டவர் யாரு ஆண்டவரை வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் அல்ல.
There are believers who seek God for him, for his blessing,
அநேக விசுவாசிகள் ஆசீர்வாதத்திற்காகவே தேவனை தேடுகிறவர்களாக இருக்கிறார்கள்.
who pray only when they want something,
ஏதாவது ஒன்று தங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் அப்பொழுதுதான் ஜெபிப்பார்கள்.
who ask for prayer when they are sick or when they are in need.
தேவையில் இருக்கும் பொழுதோ வியாதிப்படும் பொழுதோ மட்டுமே அவர்கள் ஜெபத்திலே தேவனை கேட்பார்கள்.
How many of you believe in spending time with Jesus when you want nothing?
உங்களுக்கு ஒன்றுமே தேவையில்லை, அப்பொழுதும் எத்தனை பேர் தேவனோடு கூட இயேசுவோடு கூட நேரம் செலவு செய்யும்படி விரும்புவீர்கள்?
You know, when a very happy married couple live together,
மிகவும் சந்தோஷமான ஒரு தம்பதியினர் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
They talk to each other not because they want something.
அவர்கள் இருவருமே ஏதோ ஒன்று தங்களுக்கு தேவைப்படுகிறவர்களினாலே ஒருவரோடு பேசிக் கொள்வதில்லை.
In our, um, our relationship with Jesus is like that of a wife to a husband.
நமக்கும் இயேசு கிறிஸ்துக்கும் உள்ளதான உறவு ஒரு கணவன் மனைவிக்குள்ள உறவை போல இருக்கிறது.
A girl who is engaged to be married to a man.
ஒரு மனிதன ஒரு ஒரு ஆணுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்ட ஒரு பெண்ணை போல
The marriage will take place when Jesus returns.
இயேசு திரும்ப வரும்பொழுது திருமணம் நடைபெறும்.
But now we are supposed to be like a girl who's engaged to be married.
ஆனால் இப்பொழுதோ திருமணத்திற்கென்று நிச்சயிக்கப்பட்ட ஒரு பெண்ணை போல நாம் இருக்க வேண்டும்.
Now, when you look at the reason why a girl wants to marry a man,
ஒரு பெண் ஏன் ஒரு ஆணை திருமணம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாள் என்ற காரணத்தை அலசி பார்க்கும் பொழுது,
or many of you are parents who have probably arranged a marriage for your daughter.
இங்கே பெற்றோர் அநேகர் அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களுடைய மகளுக்கு என்று ஒரு திருமணத்தை நீங்கள் ஆயத்தம் பண்ணியிருக்கிறீர்கள்.
Just ask yourself, what did you look for in the man you wanted your daughter to marry?
உங்களுடைய மகள் திருமணம் செய்ய போகிற அந்த ஆணிற்கு ஆணிடத்திலே நீங்கள் திருமணம் செய்யும்படியாக பிரதானமாய் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியம் என்ன?
Most people in this country, whether believers or unbelievers, look for somebody who can earn a lot of money.
விசுவாசிகளானாலும் அவிசுவாசிகளானாலும் அநேகர் எதிர்பார்க்கிறது நிறைய கை நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மாப்பிள்ளையா இருக்க வேண்டும்.
So they say, I want a very educated person for my daughter so that she can live a comfortable life.
என்னுடைய மகள் தன்னுடைய வாழ்க்கை கவனித்துக் கொள்ளக்கூடிய அளவிலே கை நிறைய சம்பளம் வாங்கக்கூடிய நன்றாக படித்த ஒரு மாப்பிள்ளை வேண்டும் என்று தான் எதிர்பார்க்கிறார்கள்.
Not someone who's really spiritual.
உண்மையாலுமே ஆவிக்குரிய ஒரு மாப்பிள்ளை வேண்டுமென்றால் அது அவர்களுக்கு கேள்விக்குறியாய் தான் இருக்கிறது.
Even when a, you look for somebody as a wife for your son,
உன்னுடைய மகனுக்கு ஒரு பெண்ணை தேடும் பொழுதும் கூட
also many people look, is she from a rich family? Has she got a good education?
அந்த பெண்ணுக்கு நல்ல படிப்பு இருக்கிறதா, நல்ல பணக்கார குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறாளா என்றுதான் தேடுகிறார்கள்.
That is the main reason for so many unhappy marriages,
அநேக சந்தோஷமற்ற குடும்பங்களுக்கு இதுதான் காரணம்.
because they are looking for the wrong thing.
ஏனென்றால் அவர்கள் தவறான காரியத்தை எதிர்பார்க்கிறார்கள்.
See, I'm also a father.
நானும் ஒரு தகப்பனாக இருக்கிறேன்.
I have four sons.
எனக்கு நான்கு மகன்கள்,
All of them are married.
எல்லாருக்குமே திருமணமாகிவிட்டது.
And I can stand before God and say something today.
நான் தேவனுக்கு முன்பாக இன்று நான் நின்று சொல்ல முடியும்,
I was not interested one bit to find out if the girl's parents had any money at all.
அந்த பெண்களுடைய தகப்பனார்களிடத்திலே பணம் இருக்கிறதா என்று பார்க்கக்கூடிய ஆசை எனக்கு துளி கூட இருந்ததில்லை என்று நான் சொல்ல முடியும்.
I didn't even know who their parents were.
அப்பொழுது அந்த பிள்ளை அந்த பெண் பிள்ளைகளுடைய தகப்பன்மார் யார் என்று எனக்கு தெரியாது.
What they had or didn't have money didn't interest me.
அவர்களுக்கு பணம் இருக்கிறதா இல்லையா அதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை.
And is the girl educated, highly educated? No interest.
அந்த பெண் நன்றாக படித்திருக்கிறாளா இல்லையா அதிலேயும் கூட எனக்கு விருப்பம் இல்லை.
Does she love Jesus?
இயேசுவை நேசிக்கக்கூடிய ஒரு பெண்மையா பெண்மணியா இருக்கிறார்களா?
Does she wanna, does she wanna live for the Lord?
ஆண்டவருக்கென்று வாழ வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு பெண்மணியா இருக்கிறார்களா?
That's the only thing I looked for.
நான் பார்க்கக்கூடிய காரியம் இது ஒன்று மாத்திரமே.
And so all my four sons have got very happy marriages.
ஆகவே என்னுடைய நான்கு மகன்களுக்குமே சந்தோஷமுள்ள மன வாழ்க்கை அமைந்திருக்கிறது.
And they will bring up their children in the same way.
இப்பொழுது அதே விதத்திலே தங்களுடைய பிள்ளைகளையும் இப்பொழுது வளர்க்கிறார்கள்.
I would recommend that to you.
உங்களுக்கும் நான் இதை பரிந்துரைக்கிறேன்.
Now I am applying that to our marriage to Jesus.
இப்பொழுது நான் நம்முடைய திருமண உதாரணத்தை இயேசுவோடு கூட உள்ள உறவுக்கு ஒப்பிடுகிறேன்.
Do you want to marry Jesus because of what you can get from him?
இயேசுவிடத்தில் எதையாவது பெற்றுக்கொள்ளலாம் என்ற நோக்கத்தோடு கூட நீங்கள் இயேசுவிடத்தில் திருமணம் முடிக்க விரும்புகிறீர்களா?
That is the way to an unhappy marriage with Jesus.
இயேசுவோடு கூட சந்தோஷமற்ற ஒரு மன வாழ்வுக்கு இதுதான் வழி.
You know, a girl who wants to marry a man because I can get something from him.
நான் இவரிடத்திலிருந்து ஏதோ ஒன்று பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று திருமணம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிற ஒரு பெண்,
Those are the people whom the devil can deceive very easily.
இப்படிப்பட்ட மக்களைத்தான் பிசாசு எளிதாய் வஞ்சித்து விட முடியும்.
What can I get from the Lord?
தேவனிடத்திலிருந்து நான் இதை பெற்றுக்கொள்ளலாம்.
That's not the right way to get married to Jesus Christ.
அது இயேசுவோடு கூட திருமணம் செய்து கொள்வதற்கு இது சரியான வழிமுறை அல்ல.
So God allows such people to be deceived.
ஆகவே இப்படிப்பட்ட மக்கள் வஞ்சிக்கப்படும்படியாக தேவன் அனுமதிக்கிறார்.
And I'll tell everyone sitting here,
இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நான் சொல்லுகிறேன்,
if you love Jesus because he gave his life for you,
இயேசு தம்முடைய ஜீவனையே உங்களுக்காக கொடுத்தபடினாலே நீங்கள் அவரை நேசிப்பீர்களானால்,
and you say, Lord, I want nothing from you.
ஆண்டவரே உங்களிடத்திலிருந்து எனக்கு ஒன்றுமே தேவையில்லை, ஆண்டவர் எனக்கு சுகம் தேவையில்லை,
I don't want healing. I don't want answers to prayer.
ஆண்டவரே என்னுடைய ஜெபங்களுக்கு பதில் எப்பொழுதும் கிடைக்க வேண்டும் என்று தேவையில்லை, எனக்கு பணம் தேவையில்லை,
I don't want money. I don't want you to answer a single prayer of mine.
என்னுடைய ஜெபம் ஒன்றுக்கு கூட ஆண்டவரே நீர் பதில் கொடுக்க வேண்டும் என்று தேவையில்லை.
I love you because you loved me and gave yourself for me.
ஆண்டவரே நீர் என்னிடத்திலே அன்பு கூர்ந்து உம்மை எனக்காக ஒப்பு கொடுத்தபடினாலே ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கிறேன்.
That is how I gave my life to Jesus fifty-five years ago.
இதற்காகத்தான் நானும் என்னுடைய வாழ்க்கையை ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒப்பு கொடுத்தேன்.
I said, Lord, I don't, I don't care whether I go to heaven or hell.
ஆண்டவரே
It makes no difference to me.
ஆண்டவரே நான் நரகத்துக்கு போவேனோ பரலோகத்துக்கு போவேனோ அதை குறித்து எனக்கு கவலை இல்லை ஆண்டவரே, அது எனக்கு ஒரு வித்தியாசம் எதுவும் இல்லை.
I want to be with you wherever you are.
நீர் எங்கே இருக்கிறீரோ அங்கேயே நானும் இருக்க வேண்டும் ஆண்டவரே.
And I don't care if you don't answer one prayer of mine in my whole life.
ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக என்னுடைய ஜெபத்திற்கு ஒரு ஜெபத்திற்கு கூட பதில் கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை.
I'm not like a girl marrying a man for his money.
அவனுடைய பணத்துக்காக திருமணம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணை போல நான் இல்லை.
I will not be like that.
நான் அப்படி இருக்கவே மாட்டேன்.
I'm not going to marry a man because he's got a very high position and power.
ஒரு நல்ல ஸ்தானமும் சக்தியும் வாய்ந்த ஒரு மனிதனாக இருக்கிற அப்படின்னால அவனை நான் திருமணம் செய்ய விரும்பவில்லை.
That is the secret of a happy marriage with Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவோடு கூட உள்ள சந்தோஷமான திருமண வாழ்க்கைக்கு இதுதான் வழி, ரகசியம்.
And now my relationship with Jesus has been for fifty-five years.
எனக்கும் இயேசுவுக்கும் உள்ளதான உறவு ஐம்பத்தி ஐந்து ஆண்டு ஆண்டு காலமாக இருக்கிறது.
<laughs> I'm an extremely happy person today.
நான் இன்றைக்கு மிகுந்த சந்தோஷமுள்ள ஒரு மனிதனாக இருக்கிறேன்.
I have zero complaints about my Christian life.
என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை குறித்து எனக்கு இருக்கக்கூடிய புகார்கள் எல்லாம், குறைகள் எல்லாம் பூஜ்ஜியம்.
And, and the Lord has protected me from so much of deception going on in Christianity.
இன்றைக்கு கிறிஸ்தவத்திலே போய்கொண்டிருக்கக்கூடிய எவ்வளவோ வஞ்சனைகளிலிருந்து தேவன் என்னை பாதுகாத்திருக்கிறார்.
Wrong attitudes to money among preachers,
பிரசங்கிமார்களிடத்திலே பணத்தின் மீது இருக்கக்கூடிய தவறான மனப்பான்மை, தவறான போதனைகள்.
wrong teachings, because I did not come to the Lord for anything for myself.
ஏனென்றால் எனக்கென்று ஒன்றை பெற்றுக்கொள்ளும்படியாக நான் இயேசுவிடத்திலே வரவில்லை.